மூப்பரூர் என்ற கோயிலுக்கு வந்துருக்கோம். நேரலையில் பாருங்கள். அருள்மிகு அன்னபூரணி உடனுறை விஸ்வநாதர் மகான் கோரக்கர் சித்தர் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். பாருங்கள் நேரலையில். விருத்தாச்சலம் வட்டம் முகப்பரூர். மகாநந்தியை தரிசிக்கிறோம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். விருத்த காசி அருள்மிகு விஸ்வநாதர் ஆலயம் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அருள்மிகு அன்னபூரணி உடனுறை விஸ்வநாதர் மகான் கோரக்கர் சித்தர் ஜீவசமாதி திருக்கோயில், முகாசப்பரூர், விருத்தாச்சலம் வட்டம், கடலூர் மாவட்டத்தில் தான் நம்ம வந்து இருந்து கொண்டு இருக்கிறோம். ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், திருச்சிற்றம்பலம், ஓம் நமச்சிவாய். அருள்மிகு அன்னபூரணி அன்னை இங்கே இருக்காங்க. கோரக்கருடைய சித்தர் பீடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.